என்ன யோசனை?
ஒன்றும் இல்லை, நாளைக்கு நம்ம படத்துடைய கடைசி நாள் ஷூட்டிங்க. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு இது.
3 காதலியாச்சே, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதா என்ன?
என்ன ஏதாவது சொன்ன?
ஆ இல்லை அப்படியான்னு கேட்டேன். வினிதாவை இனிமேல் டெய்லி பார்க்க முடியாதுங்கிற வருத்தமோ? ஷூட்டிங் முடியறதுல சந்தோஷமா இருக்கீங்களா இல்லை வருத்தமா இருக்கீங்களா?
தெரியல, சொல்ல தெரியல.
சொல்ல தெரியலையா இல்லை சொல்ல விருப்பம் இல்லையா? இல்லை, மனசுல இருக்கிற காதலை நல்லா ரசிச்சு ரசிச்சு அனுபவிச்சு எடுத்திருக்கீங்க. அதனால ஷூட்டிங் முடியறதுல வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கு நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு.
சர்ப்ரைஸா? என்ன என்ன சர்ப்ரைஸ்?
நாளைக்கு தானே, கொஞ்சம் காத்திருக்கலாமே. நாளைக்கே சொல்கிறேன்.
Oh okay,
anyway, உங்கள் பொம்மலாட்டம் படம் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி ஓடணும். All the best.
thanks Devi, thank you so much.
Good night.
Good night Devi.
நாளையோட நானும் நீங்களும் பிரிய போகிறோம். உங்கள் ஆசைப்படியே நீங்கள் வினிதாவோட வாழலாம்.
Devi, இந்த சினிமா கனவு எனக்குள்ள என்னைக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த கனவை நனவாக்குறதுக்காக நான் நிறைய விஷயங்களை இழந்திருக்கேன். வாழ்க்கையில மறுபடியும் திரும்ப கிடைக்காத நிறைய விஷயங்களை இந்த கனவை நனவாக்குறதுக்கு நான் இழந்திருக்கேன்.
ஆனால் ஃபைனலாக ஜெயிச்சிட்டீங்கல்ல. பொம்மலாட்டம் கதை ஒன்றும் வெறும் கற்பனை கதை இல்லையே, உங்களோட உண்மையான ஸ்டோரி. ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன, படம் ரிலீஸ், கண்டிப்பாக சக்ஸஸ் தானே? ம்,
ஹாப்பியா இல்லையான்னு பட்டுன்னு ஒரு வரியில என்னால பதில் சொல்ல முடியல. நான் வந்து என் தேவி, உனக்கு அசோக சக்கரவர்த்தி பத்தி தெரியுமா?
அது யாரு?
அசோகர்பா, சாம்ராட் அசோகர்.
ஓ, அவரா?
படிச்சதுல
படிச்சிருக்கேன். வினிதாவோட அப்பா பேருன்னு நினைச்சேன்.
கலிங்கத்து போர்னு சின்ன வயசுல ஹிஸ்டரியில படிச்சிருப்பேன். ஒரு பெரிய யுத்தம் அது. அசோகர் அவருடைய வாழ்க்கையில சந்திச்ச கடைசி யுத்தமும் அதுதான். கலிங்கத்தை ஜெயிக்கணுங்கிறது அசோகருடைய கனவு. அந்த கனவை நனவாக்குறதுக்காகத்தான் அசோகர் அந்த யுத்தத்துக்கே போனார். அந்த யுத்தத்தில் அவர் ஜெயிச்சிட்டாரு. ஆனா அந்த வெற்றி அவ்வளவு ஈஸியா கிடைக்கல. கடுமையான போருக்கு பிறகு அசோகர் அந்த யுத்தத்தை ஜெயிச்சாரு.
ஜெயிச்சு முடிச்ச பிறகு ஒரு மமதையோட அந்த யுத்த களத்துக்கு அசோகர் போனார். ஆனா அந்த யுத்த களத்தில் அவர் பார்த்த காட்சிகள் அவருக்குள்ள பல கேள்விகளை ஏற்படுத்திருச்சு. கடுமையான உயிரிழப்பு ஏற்பட்டிருந்துச்சு அந்த யுத்தத்துல. ரெண்டு தரப்புக்குமே. எதிரி நாட்டு வீரர்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. மிச்சம் இருந்த சில பேர் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அசோகர் அந்த களத்துக்கு போன போது அவர் கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் இறந்து போன வீரர்களுடைய சடலங்கள் தான் கிடந்துச்சு. கை வேறையா, கால் வேறையா, தலை வேறையா துண்டாகி போன வீரர்களுடைய உடல்கள் அவருடைய பார்வையில பட்டுச்சு. அந்த யுத்த களத்துல அந்த வீரர்களுடைய உடம்புல இருந்து வழிஞ்ச ரத்தம் ஆறா பாஞ்சு ஓடிட்டு இருந்துச்சு. படுகாயம் அடைஞ்ச வீரர்கள் பல பேரு, ஐயோ இன்னும் நாங்க ஏன் உயிரோடு இருக்கணும், தயவு செஞ்சு யாராவது எங்களை கொன்னுடுங்களேன் அப்படின்னு அழுதுட்டு இருந்திருக்காங்க. அந்த மரண ஓலம் அவர் காதுல விழுந்துச்சு. அந்த யுத்த களத்துல அங்கிருந்த லட்சக்கணக்கான பிணக்குவியல்களுக்கு நடுவுல ஒரு தாய் போர்க்களத்துக்கு போரிட வந்த தன்னுடைய மகன் உயிரோட இருக்கானா இல்லையாங்கிறது தெரியாம அங்கிருந்த பிணக்குவியலுக்கு நடுவுல அவனுடைய சடலமும் கிடக்குமா அப்படின்னு வேதனையோட தேடிட்டு இருந்தா. இதையெல்லாம் பார்த்த அசோகருக்கு ஒரு கேள்வி எழுந்துச்சு. ஆமா, இந்த யுத்தத்துல நான் ஜெயிச்சிட்டேன், கலிங்கத்தை வென்றான் சாம்ராட் அசோகன் அப்படின்னு இனிமே வரலாறு சொல்லும். என்னுடைய புகழ் பல நூற்றாண்டுகள் வாழும். இனி நான் போற இடத்துலலாம் சாம்ராட் அசோகன் வாழ்க அப்படிங்கிற புகழ் கோஷம் என் காதுல கேட்கும். ஆனா அது மட்டுமா கேட்கும்? இல்ல, இங்க இறந்து போன போர் வீரர்கள் சாகும்போது கத்துனாங்களே அந்த மரண ஓலம் அதுவும் கேட்கும். இனி ராத்திரி நான் தூங்குறதுக்காக கண்ணை மூடுனா இங்க குத்துயிரும் குல உயிருமா கிடந்துட்டு இருக்கிறாங்களே இந்த வீரர்கள், இவங்களுடைய உடலும் அழுகையும் என் கண்ணு முன்னாடி தெரியுமே.
இந்த யுத்த பூமியில வீசுற இந்த ரத்த வாட என் நாசியை விட்டு என்னைக்குமே அகலாதே. நான் என்ன பண்ண போறேன்? இந்த வெற்றியினால என் புகழ் என்னைக்கு வாழும். ஆனா என்னுடைய வெற்றிக்காக அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா எல்லாரையும் விட்டுட்டு எனக்காக இறந்து போனாங்களே இந்த வீரர்கள். இவங்க என்ன பலன் அடைய போறாங்க? இந்த வெற்றி அவங்களுக்கெல்லாம் என்ன கொடுக்க போகுது? என்னுடைய கனவு நனவாயிடுச்சு, கலிங்கம் கிடைச்சிருச்சு. ஒரு விதத்துல நினைச்சதை அடைஞ்சிட்டேன். ஆனா இன்னொரு விதத்துல நிறைய இழந்துட்டேனே அப்படின்னு அசோகருக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சான். இப்ப கிட்டத்தட்ட அந்த அசோகருடைய மனநிலையில தான் நான் இருக்கேன். எஸ், என்னுடைய சினிமா கனவு நனவாயிடுச்சு. என் லட்சியத்தை நான் அடைஞ்சிட்டேன். ஆனா இந்த கனவை நனவாக்குறதுக்காக நான் இழந்தது அதிகம். மறுபடியும் என் வாழ்க்கையில திரும்ப கிடைக்காத நிறைய விஷயங்கள் நான் இந்த கனவுக்காக இழந்திருக்கேன்.
அதான் இப்போ ஹாப்பியா மனசு போல வாழ போறீங்களே.
அது வந்து தேவி, இந்த கேள்விக்கு ஆமா இல்லைன்னு ஒரு வரியில என்னால பதில் சொல்ல முடியாது. தேவி, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சினிமாவில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக சென்னைக்கு வந்தபோது இந்த ஊர்ல யாரையுமே எனக்கு தெரியாது. அப்பா இறந்த பிறகு அம்மாவோட முந்தானியை பிடிச்சுக்கிட்டே வளர்ந்த பையனா. முத முதல்ல ஊரை விட்டு சென்னைக்கு வந்தபோது அம்மா இல்லாத தனிமையை நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். நிறைய நாள் அம்மாவை பிரிஞ்ச சோகத்துல ரூம்ல அழுதுருக்கேன். அம்மா, மாமா, அத்தை, ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊரு, எங்க ஊர் குளம், நீச்சல், எனக்கு பிடிச்ச கபடி விளையாட்டு, இப்படி எல்லா விஷயங்களையும் விட்டு பிரிச்சு சினிமா கனவு என்னை சென்னைக்கு இழுத்துட்டு வந்துருச்சு.
நான் இங்கே வந்த புதுசில் எனக்கு உடனடியாக அசிஸ்டன்ட் Director வேலையெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. நிறைய சிரமப்பட்டேன். கொண்டு வந்த காசுலாம் தீர்ந்து போச்சு. கையில் காசு இருக்காதப்போ. ஊருக்கு போகலான்னு நினச்சா போகிறது கூட காசு இருக்காதுப்போ. சாதாரண சமயம்னு இல்லை, ஒரு தீபாவளி பொங்கல்னு பண்டிகை வரும்போது கூட ஊருக்கு போகிறதுக்கு என் கையில் காசு இருக்காது. எங்க இவ்வளோ பெரிய சென்னை நகரம் ஆனந்தமாக தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்கும்போது நான் மட்டும் என் ரூம்குள்ள தனியாக எங்கள் அம்மாவை நினச்சி அழுதுட்டு இருப்பேன். அப்பெல்லாம் கோவம் வரும், எங்கள் அப்பா மேலே கோவம் வரும். அப்பா, நீங்கள் எங்களை தவிக்க விட்டு போயிருக்க கூடாதுப்பா, எங்கள் கூடவே இருந்திருக்கணும்ப்பா அப்படின்னு அப்பா ஃபோட்டோவை பார்த்துலாம் பேசியிருக்கேன். <laughs> சில வருஷங்கள் போச்சு, அசிஸ்டன்ட் டைரக்டரானே. அப்போ ஊருக்கு போவேன். நான் ஊருக்கு போனால் ஊரில் எல்லாருமே புதுசாக பார்க்குற மாதிரி என்னை பார்ப்பாங்க. அது வரைக்கும் ஓடி ஆடி விளையாண்டு சண்டை போட்டு ஒன்றா இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட ஆசாசையாக போவேன் அவங்க கிட்ட. பட் அவங்க என்னை பார்த்து சிரிப்பாங்க. ஆனால் ரெண்டு வார்த்தைக்கு மேலே பெருசாக என்கிட்ட பேசுறதுக்கு அவங்க கிட்ட விஷயங்கள் இருக்காது. என்ன ஒரு புது மனுஷனை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்ன, எங்கள் அம்மாவே என்ன அப்படி தான் பார்த்துருக்காங்க. அப்போ என்னவோ நான் சாதாரண அசிஸ்டன்ட் Director தான், ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்னவோ பையன் பெருசாக சினிமாவில் சாதிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு நினப்பு. சின்ன வயசுலேருந்து கதிர் வாடா போடான்னு கூப்பிட்டு இருந்தவங்க. பர்டிகுலராக அந்த காலகட்டத்தெல்லாம் வந்து என்ன கதிர் வாப்பா போப்பா, ஐயா இங்கே வாயா அங்கே போயா அப்படின்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. இது என் ஊரு, இது என்னுடைய மண்ணு, நீங்கெல்லாம் என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய மக்கள் அப்படின்னு நான் பார்க்கும்போது அவங்க எல்லாரும் என்ன ஒரு மாதிரி வித்தியாசமா விசித்திரமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுவே எனக்கு ரொம்ப வலியாவும் வேதனையாவும் இருக்கும். எதுக்கு இது, நம்ம சொந்த ஊர்லயே வந்து ஒரு அந்நியன் மாதிரி இருக்குமே, இங்க இருக்கணுமா அப்படிலாம் தோணும். தேவி, உனக்கு தெரியாது, பல சமயங்கள்ல நான் 10-12 நாள் ஊர்ல இருக்கணும்னு நினைச்சிட்டு போயிருப்பேன். ஆனா அங்க எனக்கு கிடைச்ச இந்த ஸ்ட்ரேஞ்ச் எக்ஸ்பீரியன்ஸ்னால 2 நாள்ல திரும்ப கிளம்பி சென்னைக்கே வந்திருக்கேன்.
நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, எதுக்கு தோத்து போன காதல் கதையை படமா எடுக்கிறீங்கன்னு. ஏன் தேவி, உனக்குள்ள கூட அந்த கேள்வி வந்திருக்கா இல்லையா? இந்த கதையை நான் எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் சென்னைக்கு வந்தேன் முழுசா கிராமத்தானாவும் இல்லாம ஒரு சினிமாக்காரனாவும் மாறாம ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலைமையில நான் மாட்டிக்கிட்டு முழிச்ச போது, அவஸ்தப்பட்ட போதுதான் என் வாழ்க்கையில அந்த காதல் வந்துச்சு. குழப்பத்துல பல சமயங்கள்ல என்ன செய்யறதுனே தெரியாம நான் தவிச்ச போது அவங்க தான் எனக்கு, என் தாய் என் பக்கத்துல இருந்தா எப்படி எனக்கு அறிவுரையும் ஆறுதலும் சொல்வாங்களோ அந்த மாதிரி பொறுமையா ஆறுதலும் அறிவுரையும் சொல்வாங்க. தேவி, நான் சினிமால ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நிறைய அவமானங்கள் பட்டிருக்கேன். எத்தனையோ பேர் என்னை உதாசீனப்படுத்திருக்காங்க. அப்படியே அவமானம் பிடுங்கி தின்னும். எதுக்கு இந்த கனவு லட்சியெல்லாம், இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுட்டு பழையபடி ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு எத்தனையோ தடவை எனக்கு தோணிருக்கு. ஆனா எனக்கு அப்படி தோண போதெல்லாம் அவங்களுடைய அறிவுரை தான் ஒரு தெளிவு கொடுத்துச்சு. கதிர், இப்போ நீங்க ஊருக்கு போனா தோக்க போறது நீங்க மட்டும் இல்ல, உங்களுடைய லட்சியத்தை தன்னுடைய லட்சியமா நினைச்சு கூடிய சீக்கிரமே தன்னுடைய மகன் ஒரு டைரக்டரா வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரப்போறாங்கிற ஒரு பெரிய கனவோட உங்க தாய் காத்துக்கிட்டு இருக்காங்களே, நீங்க தோத்து போய் போனீங்கன்னா அவங்களையும் சேர்த்து தோக்கடிச்ச மாதிரி ஆயிடுமே அப்படின்னு எத்தனையோ தடவை சொல்லி எனக்கு உணர்த்தியிருக்காங்க. அவங்களுடைய அந்த உணர்த்துதல் தான் என்னுடைய போராட்டத்துல என்னை தொடர்ந்து நீடிக்கவும் வச்சுது. தேவி, அவங்களுக்கும் எனக்கும் நடுவுல இருந்தது வந்து சாதாரண காதல் கிடையாது. அது வந்து எல்லாத்தையும் தாண்டின ஒரு உண்மையான உத்தமமான ஒரு உன்னதமான உறவு.
பல சமயங்கள்ல அவங்க என் கூட இருக்கும்போது நான் வந்து எங்க அம்மா கூட இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்ட என்னுடைய சினிமா கனவு அவங்களையும் என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டது தான். நான் இப்ப எடுத்துட்டு இருக்கிறது ஜஸ்ட் தோத்து போன ஒரு காதல் கதை இல்லை. என் வாழ்க்கையில என்னை கடந்து போன ஒரு அன்பான நிகழ்வு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.